மனசுல அப்படியே பெரிய வாயு தேவன்னு நினப்பு. எவ்வளவு காத்தா இருந்தாலும் அப்படியே உள்ள வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோப்புல போல. அங்கே சேலத்துல ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான், வடக்க சேர்ந்தவன், வடக்குல தான் இந்த டிசைன் டிசைனாக நிறைய செய்வாங்க. அதுல ஒருத்தருக்கு ஏன் அப்படி தோணுச்சுன்னே முதல்ல தெரியல, எந்த தைரியத்தை அதை அப்படி பண்ணான்னு தெரியல. நல்ல வேளை வெடிக்காம போயிடுச்சு. அந்த சைக்கிள் இந்த இதுக்கு டூ வீலருக்கு காத்தடிப்பாங்க இல்லை மிஷின்னு, அந்த மிஷினை எடுத்து சார், இது ஆக்சுவலி ரியலாகவே நடந்தது உண்மையிலேயே. அந்த மிஷினை எடுத்து ஃபுல் ஃபோர்ஸில் ஆள் என்ன பண்ணியிருக்கான், பின்னாடி வெளியே சொல்லிட்டான். ஓப்பன் பண்ணவனுக்கு க்ளோஸ் பண்ண முடியலை போல. அது என்ன ஆச்சு, அது எப்படி கரெக்டாக அந்த ஏர்வே வந்து போச்சுன்னு தெரியல. ஏன்னா ஜென்ரலாக இது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, ஒரு அளவுக்கு மேலே போகிறப்ப வெடிச்சிரு எதுவாக இருந்தாலும். இதில் அந்த வயிறு வந்து பயங்கரமாக உப்பிருச்சு. உள்ள யார் போய் இந்த வடிவேல் ஒரு படத்தில் ஆஸ்பத்திரியில் தார தின்னு விட்டு போக மாட்டேங்குது டாக்டர் அப்படின்னு சொல்லி அலசிட்டு இருப்பார்ல, அதே மாதிரியே ஐயோ அம்மா அப்படின்னு அலறி எடுத்துட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடி இருக்கேன். முடியல. அது அந்த கேஸு உள்ள போன கேஸு, அதாவது இப்போ அபிமன்யு வீகம் மாதிரி ஆகி போச்சு. அந்த சக்கரை வீகத்துல உள்ளுக்குள்ள போயிட்டு வெளியில வர முடியாம தவிப்பாப்புல இல்லை, அந்த மாதிரி போன காத்துக்கு வெளியில போக வழி இல்லை. அது பூரா அந்த தலைவன் படத்துல வர்ற மாதிரி இது ஒரு வழி பாதை, இங்க போக மட்டும்தான் முடியும், திருப்பி வர முடியாதுன்ற மாதிரி வராம ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரியில கிட்டத்தட்ட 9 மணி நேரம், 9 மணி நேரம் டாக்டர் போராடி அது என்ன பண்ணிருக்காங்கன்றிய, வயிற்று அறுத்து குடல்ல ஒரு யார் எந்த இடத்துல லாக்காகி நிற்குதோ அந்த இடத்த குத்தி காற்றை வெளியில எடுத்து ஆளு இப்ப சேஃபா இருக்கான். அதான் எதுவுமே பண்றப்ப வந்து ரொம்ப ஜாலியா ஃபன்னா அட்வென்ச்சரஸா இருக்கும். ஆனா அது பண்றதுனால என்ன விதமான அந்த கான்சிக்வன்சஸ் இருக்குன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த கான்சிக்வன்சஸை ஃபேஸ் பண்ண முடியாத பல எனக்கு உண்மையில நல்ல வேளை இது யாரா போச்சு. ஒருவேளை ஹைட்ரஜன் இதுவா இருந்துச்சுன்னு வைங்களேன், நினைச்சு பாருங்க, அவனை எங்க கயிறை கட்டி கொடுத்து இழுத்து வைப்பாங்களா, இது அவன் மாட்டுக்கு யாருல வேற எங்கேயாவது கிளம்பி போயிட்டு ஹைட்ரஜன் உள்ள போனுச்சுன்னா அவ்வளவுதான். முதல்ல உசுர் இருக்குமா என்னன்றது வேற. ஏன்னா சில பம்புகள்ல ஹைட்ரஜனும் வச்சிருப்பாங்க, ஆக்சிஜனை மட்டும் வச்சிருக்க மாட்டாங்க. இவன் அந்த நல்ல வேலையா அவனோட நல்ல நேரம் இங்க வெறும் ஆக்சிஜன் மட்டும்தான் இருந்துச்சு. போராடி ஒரு வழியா கடைசியா அவனை இப்ப வந்து இது பண்ணிட்டான். அதை மறுபடியும் வந்து நார்மலா நிலைமைக்கு வயிற்றையெல்லாம் வந்து சமநிலைப்படுத்தி இந்த தார் ரோட்ல மேலே கீழேமா இருக்கிறத பூச்சி வேலை பார்த்து அப்படியே செதுக்குவாங்க பத்தியில, அந்த மாதிரி டாக்டர் செதுக்கி ஓரளவுக்கு வந்து அவனை நல்ல வேலையா உசுரை வந்து காப்பாத்திட்டாங்க. ஒருவேளை இன்னும் கொஞ்ச நேரம், ரொம்பலாம் வேணாம், ஒரு நிமிஷம் லேட்டா பிடிங்கிருந்தாங்கன்னா ஆள் அங்கனக்குள்ளேயே பூசணிக்காய் உடச்ச மாதிரி வயிறு வெட்டிச்சு சதறி இருப்பான். அவன் நல்ல நேரம் இந்த மாதிரி நடக்குது. ஆனா இதுல என்ன ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, ஆளு போதையிலலாம் இல்லை, ரொம்ப தெளிவாக இருந்திருக்கான். ஏன்னா இந்த மாதிரி வேலையை பார்க்குறவங்க எப்பயும் என்ன பண்ணுவாங்கன்னா, அவன் யாருன்னு தெரியாத, அவன் யாரு, நாம என்ன பண்றோம், இது எதுக்கு உபயோகப்படுத்துறது, இதை உண்மையில எங்கே யூஸ் பண்ணணும், இதெல்லாம் தெரியாம தான் இருப்பாங்க. ஆனா இது அத்தனையும் நல்லா தெரிஞ்சு அந்த பையன் வந்து அதுக்காக ரொம்ப மெனக்கெட்டு இருக்காப்புல. ஏதோ புதுவிதமான ஒரு ஆராய்ச்சி, ஏதோ ஒரு கண்டுபிடிப்பு, எதுக்குன்னு தெரியல, ஏதோ ஒன்று பண்ணிட்டேன் ஈஸியா. ஆனா உடனே உடம்பு பெருத்துச்சுன்னா பார்த்துங்களேன், புள்ளதாச்சி பிள்ளைகள்லாம் அவனை பார்த்து அம்மா ஐயா பாவம் அவன் ரொம்ப வயிற்று வலியில துடிக்கிறாப்புல அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் ஆஸ்பத்திரியில வந்து வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு காட்சி பொருளாவே மாறிடுச்சுன்னு வைங்களேன். இப்படித்தான் இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர் ஊருக்குள்ள திரியிறாங்கன்னு வைங்களேன். இதுக்கு ஒரு வழி இருக்கு. என்னன்னா, அதை அவங்கள அப்படியே விட்டுறணும். இதையெல்லாம் வைத்தியம்லாம் பார்க்கக்கூடாது. இதையெல்லாம் மறுபடியும் சரி பண்ண கடக்கிற வரைக்கும் கடந்து போகட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டு பேசாம போயிட்டோம்னா அடுத்து இந்த மாதிரி வேற எதுவும் ஏழ்றையெல்லாம் பண்ணாம இருப்பாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த போதை ஏறுறதுக்காக என்ன பண்ணுவாங்க, இந்த மார்க்கர் இருக்குல்ல, அந்த மார்க்கரையெல்லாம் எடுத்து தடவி கர்ச்சீப்பில் வச்சு அதை மோந்து போதையாகி போன கேஸ் எல்லாம் உண்டு. போன கேஸை திருப்பி கூட்டிட்டு வந்து மறுபடியும் இந்த பூமியில வாழ வச்ச நிலைமையும் உண்டு. இதெல்லாம் தேவையில்லாத வேலை, பூமிக்கு பாரம். இதெல்லாம் வந்து போறோம்னா அப்படியே போக விட்டுறணும். கொஞ்ச நேரம் கத்துவேன், அதுக்கப்புறம் என்ன ஆகும், இறங்குனா அதுவா இறங்கி, அவனுக்கு ஆயுசு கட்டினா அதுவா இறங்கி போயிடும். இல்லை அப்படின்னா அப்படியே போயிடும். அது அவ்வளவுதானே, போகட்டும். இந்த மாதிரி வர்றவங்களெல்லாம் நீங்க சாதனை பண்ணணும். இந்த டாக்டர்கள் உங்களோட திறமையை காமிக்கிறதுக்கு வேற நிறைய இடங்கள் இருக்கு. அந்த இடத்துலலாம் போயிட்டு உங்க திறமையை காமிங்க. இங்க எல்லாம் காமிச்சு உங்க டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. சரியா? நன்றி.